Praise the Lord. 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமாயிருக்கிறது. முந்தி நம்மிடத்துல அது துவங்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமாயிருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நியாய தீர்ப்பு முதலாவது தேவனுடைய வீடாகிய சபையில இருந்து புறப்படுகிறது, ஆரம்பமாகிறது என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் இயேசுவினுடைய ஒரு பக்கத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். அவர் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், கிருபையுள்ளவர், நீடிய சாந்தமுள்ளவர், நீடிய பொறுமையுள்ளவர், தயவுள்ளவர். உண்மைதான். இயேசு கிறிஸ்துவை போல அன்புள்ளவர்கள் யாரும் இல்லை. அவரை போல மன இரக்கம், மன உருக்கம் உள்ளவங்க யாருமே கிடையாது பிரியமானவர்களே. ஆனால் அவை எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு காலமும் வருகிறது. அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் மாத்திரம் நினைச்சு நினைச்சு அதை மாத்திரம் சிந்திச்சு இருக்கிறதுனால பாவத்திலேயே நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அவர் மன்னிச்சிருவாரு, அவர் கிருபை உள்ளவர், அவர் தண்டிக்க மாட்டாரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். வேத வசனம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவின் மறுபக்கத்தை பார்க்கும் பொழுது அவர் பட்சபாதம் இல்லாதவர், அவர் பட்சிக்கிற அக்கினி. பிரியமானவர்களே, அவருடைய அன்பு இரக்கத்துக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வருது. எப்ப தெரியுமா? இரண்டாம் வருகை என்று சொல்லப்படுகிற வருகைக்கு அவர் இந்த பூமியில ஒலிவ மலையில தன்னுடைய காலை வைப்பதற்காக சிங்காசனத்தில இருந்து அவர் எழுந்திருக்கும் பொழுது அவருடைய அன்பு, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், தயவு எல்லாம் ஒரு முடிவுக்கு வருகிறது பிரியமானவர்களே. அவர் எழுந்திருச்சுட்டார்னா அதோட அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய்தான் அவர் இறங்கி வருகிறவராயிருக்கிறார். அவர் பட்சிக்கிற அக்கினியாய் இறங்கி வருகிறவராய் இருக்கிறார். முதலாவது சபையில அவருடைய நியாய தீர்ப்பை துவங்குகிறார். ஊழியர்களாய் இருக்கலாம், விசுவாசிகளாய் இருக்கலாம், அற்புத அடையாளங்களை செய்தவர்களாய் இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவர் சிங்காசனத்தில இருந்து எழுந்து இரண்டாம் வருகைக்கு அவருடைய காலை வைத்தாரேயானால் அதோடு அவர் பட்சிக்கிற அக்கினி நீதியுள்ள நியாயாதிபதி. மறந்து போக வேண்டாம் பிரியமானவர்களே. ஓப்னி பினேகாசை பார்க்கும் பொழுது ஆசாரிய குடும்பம், அவர்களும் தன் தகப்பனோடு கூட ஆசாரியர்களாய் இருந்தார்கள். ஆனால் சபையில பலிபீடத்துல பலி செலுத்துவதில அசுத்தமானவர்களாக, அருவருப்பு காரியத்தை செய்கிறவர்களாக இருந்தாங்க. அதையெல்லாம் தெரிஞ்ச இந்த ஏலி அதை கண்டிக்காதவனாய் இருந்தபடியினால ஆண்டவர் சொல்லுகிறார், முடிவில்லாத தீர்ப்பு, நியாய தீர்ப்பு, பயங்கரமான நியாய தீர்ப்பு அந்த குடும்பத்திற்கு உண்டு.
என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அதே போல ஆண்டவர் அந்த குடும்பத்துக்கு நிறைவேற்றினார். ஆசாரிய குடும்பம் தான். ஆனால் அருவருப்பான காரியத்தை செய்யும் பொழுது என் ஆண்டவர் பட்சபாதம் இல்லாதவராய் நீதியுள்ள நியாயாதிபதியாய் அவர் நியாயம் தீர்த்தார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது கொல்கதா மலையில இயேசு கிறிஸ்துவின் அருகில 2 திருடர்கள், கள்ளர்கள் சிலுவையில தொங்கினார்கள். அதுல ஒரு கள்ளன் கடைசி நேரத்துல மனம் திரும்பி மனம் உடைந்து ஆண்டவரிடத்துல அழுது கேட்கிறான், நாங்கெல்லாம் செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறோம், ஆனா நீர் செய்யாத தவறுக்கு எங்க கூடயே எங்களை போலவே நீர் தொங்குறீரே, உம்முடைய வருகையில என்னை தயவு செய்து நினைச்சுக்கு பாருங்க அப்படின்னு ஒரு திருடன் கடைசி நேரத்துல மனம் திரும்புறான். பிரியமானவர்களே, ஆண்டவர் அந்த கள்ளனை தூக்கி எடுக்கிறார், பரலோகத்திற்கு சொந்தமாக்குகிறார். பிரியமானவர்களே, நியாய தீர்ப்புக்கு முன்பாக நாம் கடைசி வரை நம்மை பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் பாதுகாத்துக் கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.